L O C F, learning outcome based curriculum framework, கற்றல் விளைவு அடிப்படையிலான பாடத்திட்ட கட்டமைப்பு. சவா பேரே இவ்வளோ பெருசாக இருக்கே, இவனுங்க பிரச்சனையை தான் பெருசு பெருசாக பண்ணுறானுங்கன்னு பார்த்தா அந்த பிரச்சனைக்கு வைக்கிற பேர் கூட பெருசாக தான் வச்சுருக்காங்க மக்களே. எப்பவும் போல் திருத்த சட்டம் திருத்த சட்டம்னு கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருந்துச்சோ அதெல்லாம் திருத்தி கெட்டதாக மாற்றுவாங்களோ அதே மாதிரி யூஜிசி வச்சு இப்போ புதுசாக ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை திருத்தி கொண்டு வந்திருக்கானுங்க. அதுக்கான டிராஃப்டை தான் இப்போது வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தான் இவ்வளோ பெரிய பேர் எல்ஓசிஎஃப். இனிமேல் எல்ஓசிஎஃப்னே சொல்கிறேன், என்னால் முழுசாக சொல்ல முடியல. நம்ம நேராக இப்போ காணொலிக்குள்ளே போயிடலாம். எனது அருமை மக்களே, நான் உங்கள் கலகக்காரன் மகேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்ஓசிஎஃப். அது என்னப்பா எல்ஓசிஎஃப், நமக்கு புரிகிற மாதிரி தமிழில் சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்ஓசிஎஃப்னா ஒன்றும் இல்லை மக்களே. இது வரைக்கும் நம்மளோட பாடத்திட்டங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீச்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு டீச்சர் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வராங்க, அதை எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இது வரைக்கும் இருந்த பாடத்திட்டங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த எல்ஓசிஎஃப்ல என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நாங்கள் பாடத்திட்டத்தை மாற்ற போகிறோம். ஸ்டூடெண்ட் அதுலேருந்து என்ன கற்றுக்கிறாங்க, அதுதான் கற்றல் விளைவு அடிப்படையிலான பாடத்திட்ட கட்டமைப்பு. அதாவது அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டு அதில் என்ன அவுட்கம் வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்க போகிறோம். அதுக்கான டிராஃப்ட்டை தான் நாங்கள் இப்போ பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எல்ஓசிஎஃப்பை பாஸ் பண்ணுறாங்க. இந்த எல்ஓசிஎஃப் வந்து இப்போதைக்கு வந்து ஒம்பது பாடங்களுக்கான டிராஃப்ட்டை மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா chemistry, economics, commerce, anthropology, geography, home science, maths, physical education and political science. இந்த ஒம்பது பாடத்திட்டத்துக்கான டிராஃப்ட்டை மட்டும் இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா தானடா இருக்குது கேட்கறதுக்கு. இத்தனை நாளாக வந்து டீச்சரே சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் இஷ்டத்துக்கு என்னமோ உட்காந்துட்டு இருப்போம் கிளாஸில் கவனிக்காம. இப்போ நாங்கள் எப்படி கற்றுக்குறோம், என்ன கற்றுக்குறோம், அதுலேருந்து அவுட்கம் என்ன வருது அப்படிலாம் யோசிச்சு ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அது நல்ல விஷயம் தானே. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நீ வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, எனக்கு புரியுது. நம்ம பாஜகக்காரங்க எது பண்ணாலும் விருந்துல மருந்து வச்ச மாதிரி, இல்லை இல்லை அது நல்லா இருக்காது. தக் லைஃப் படத்தில் சொன்ன நாசர் சொன்ன டைலாக் மாதிரி இலை முழுக்க தடபுடலாக விருந்து வச்சுட்டு ஓரத்தில் கொஞ்சம் பீய தடவிடுவோம், அந்த மாதிரி தான் பாஜகக்காரன் எது பண்ணாலுமே பண்ணுவாங்க. இதையும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் வச்சு. இந்த எல்ஓசிஎஃப்ல கேட்கறதுக்கு நம்ம என்னதான் பெரிய விருந்து தடபுடலான விருந்து அப்படின்னு இருந்தாலும் ஓரமாக கொஞ்சோண்டு பீய தடவிட்டு இருக்காங்க. அந்த பீ என்னன்னு பார்த்தோம்னா, சி அந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ கெமிஸ்ட்ரின்னு இருக்குது ஒரு பாடத்திட்டம், அதை எடுத்துக்கோங்க. அது எல்ஓசிஎஃப் படி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கற்றுக்குறாங்க, அதில் அவுட்கம் என்ன வருது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து பாடத்திட்டத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, அவனுங்களோட சங்கித்தனத்தை கொஞ்சோண்டு உள்ளே தூவி விட்டுருக்காங்க. ஏன்னா வந்துட்டு நாங்கள் இந்திய கலாச்சாரத்துக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் படிக்க வைக்க போகிறோம்.
அதாவது அந்த காலத்து குருகுல முறை கல்வி மாதிரி கொண்டு போய் நிற்க போகிறோம் அப்படின்லாம் பேசிட்டு கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு கல் என்ன, அதில் என்ன ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்தானுங்க. அதை மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து விஷயத்தை சேர்த்துறோம், அந்த காலத்து விஷயத்தை சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லி இந்திய கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறோம், இந்திய கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறோன்னு அவனுங்களோட சங்கீத்தனத்தை எல்லாம் உள்ளே புகுத்திட்டாங்க. அதில் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா சாவர்கரோட சுதந்திர போராட்டங்களை பற்றி பேசியிருக்காங்க. சாவர்கர் என்ன விதமான சுதந்திர போராட்டம் பண்ணாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். புல்புல் பறவையிலிருந்து அங்கே இலங்கையிலேருந்து இங்கே வரைக்கும் பறந்தே வந்தாரு அப்படின்னு அவனுங்களே பேசுவானுங்க. இதே விஷயத்த நமக்கு சுதந்திர போராட்டத்தில் சொல்லி கொடுத்தா நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி வள வளருவாங்கன்னு நீங்கள் யோசிக்க வேணாமா? இப்போ சங்கீத்தனமாக பாஜகவில் இருக்கவங்கெல்லாம் எப்படி பேசிட்டு இருக்காங்க, ஹனுமான் தான் முதல் முதல்ல வந்து ஸ்பேஸுக்கு போனார், அதே மாதிரி இந்தியாவிலேயே முதல் முதல்ல இது கண்டுபிடிச்சிட்டாங்க விமானம் ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடியே, மகாபாரத காலத்துல இருந்தே வந்து புஷ்பரத விமானம்லாம் இருக்குது, அதனால நீங்கள் வந்து ஒன்றும் பெருசாக சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி மொக்கத்தனமாக சங்கீத்தனமாக எப்படி பேசிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளோட வருங்கால சன்னதியினரும் மாறிடுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேசும்போது நம்ம எதிர்த்து கேள்வி கேட்குறோம். ஏன்னா நமக்கு தெரியும் யூரி ககாரின் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்பேஸுக்கு போன ம மனுஷன், அப்புறமா வந்துட்டு ரைட் பிரதர்ஸ் தான் விமானத்தை கண்டுபிடிச்சவங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால நம்ம எதிர்த்து கேள்வி கேட்குறோம். இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டோம்? நம்ம பாடத்திட்டத்துலேருந்து. ஆனால் அந்த பாடத்திட்டத்தையே சங்கீத்தனமாக மாற்றிட்டா நாளைக்கு நான் அந்த வரும் இந்த மாதிரி வெளில வந்து தற்குறித்தனமாக பேசும்போது நீ திருப்பி கேள்வி கேட்க மாட்டேல்ல. அந்த அடிப்படை கோட்பாடை கொண்டு தான் இவங்க இந்த எல்ஓசிஎஃப்பை கொண்டு வந்திருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் சரஸ்வதியை கொண்டு வந்தது, எக்கனாமிக்ஸில் அர்த்தசாஸ்திராவை கொண்டு வந்தது, காமர்ஸில் வந்து த இந்து தர்மம் மனு தர்மங்களை பற்றி பேசுறதுன்னு இந்த மாதிரி தொடர்ந்து சங்கித்தனமான விஷயங்களை இந்த ஒம்பது பாடத்திட்டங்களையும் எவ்வளோ புகுத்த முடியுமோ அவ்வளோ புகுத்திட்டாங்க. இதை அப்படியே விட்டோம்னா இந்த ஒம்பது பாடத்திட்டம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க அனைத்து விதமான பாடத்திட்டங்கள்லையும் அவங்களோட சங்கித்தனத்தை புகுத்திடுவாங்க. அப்புறம் வெளில வந்து நம்மளோட இளைஞர்களும் சங்கித்தனமாக தான் பேசுவாங்க. அனுமான் தான் ஃபஸ்ட்டு ஸ்பேஸுக்கு போனார், புஷ்பரத விமானம் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்ச விமானம் அப்படின்னு இஷ்டத்துக்கு கதையை அளந்து விடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக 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 இன்னும் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அஸ்ட்ராலஜியை கூட உள்ளே சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இவங்க பாடத்திட்டத்தில். அப்புறம் எல்லாரும் ஜோசியம் பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். எனவே மக்களே, இந்த கேவலமான எல்ஓசிஎஃப்க்கு எதிராக கருத்து சொல்கிறதுக்கு வர செப்டம்பர் இருபது வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. எனவே எல்லாரும் போய் இதுக்கு எதிராக கருத்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இதை பகிர்ந்து எல்ஓசிஎஃப்னு இந்த மாதிரி புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வரானுங்க, நம்ம மண்டையெல்லாம் வந்து சங்கீத்தனமாக கழுவு பார்க்குறானுங்க அப்படிங்கிறத எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. ஹிட்லர் இப்படி தான் வந்து அவன் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாரும் மண்டையும் வந்துட்டு கழுவுனான். எப்படி யூதர்கள்லாம் வந்து தலையில் கொம்பு வச்சுருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கொடூரமான பிறவிகள் அந்த மாதிரிலாம் சொல்லி கழுவுனான். அதே பேசிஸில் தான் இப்போ இந்த பாஜக, பாசிச பாஜக செயல்பட்டுட்டு வருது. இதை நம்ம தடுக்கிறதுக்கு மாணவர்களாக இளைஞர்களாக ஒன்றிணைந்து நிற்போம் அப்படின்னு சொல்லி இத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.